பறம்பின் குடிகளுக்கு அன்பு வணக்கம். பண்ணையை பற்றின ஒரு அப்டேட் தாங்க இந்த வீடியோ. காரணம் என்னென்னு கேட்டிங்கன்னா, நம்ம வீடியோ அடிக்கடிக்க போடாத காரணத்தினால பண்ணை இருக்கா இல்லையா அப்படிங்கிற மாதிரி சில பேர் நினைப்பாங்க. பண்ணை இல்லாமல் போகிறதுக்கான வாய்ப்பு இல்லைங்க. nattukolivalarpu வந்து வருங்காலங்களில் நல்ல லாபகரமாகவே இருக்கும். அதை முறையாக வளர்த்து விற்றா கண்டிப்பாக லாபம் கிடைக்கும் அப்படிங்கிற நம்பிக்கை எனக்கு 100% இருக்கிற காரணத்தினால பண்ணையை நான் எந்த வகையிலையும் மூடுறதுக்கான வாய்ப்பு கிடையவே கிடையாதுங்க. அது மட்டும் இல்லாமல் இப்போ அடிக்கடிக்கு வீடியோ போடாமல் இருக்கிறதுக்கான காரணம் என்னன்னு கேட்டிங்கன்னா, உங்களுக்கே தெரியும். இந்த லைனேஜ் மாற்றுறதுனால நம்மக்கிட்ட சில இடையில நிறைய பிரச்சனைகள் வந்த காரணத்தினால ஆனால் இப்போது ஒரு தரமான நல்ல நோய் எதிர்ப்பு சக்தி இருக்கிற கோழிகளை மட்டுமே நிறுத்தி நம்ம பண்ணிகிட்ருக்குறோம். அதோட தாய்க்கோழிகள் நம்மக்கிட்ட 17 தான் இருக்குது. ஸோ அதனால் வந்து அதிக குஞ்சு உற்பத்திங்கிறது இப்போதைக்கு குறைவாக இருக்குது. அப்படி வர குஞ்சுகளும் வந்து பார்த்திங்கன்னா நம்மளே அடுத்த தாய்க்கோழியாக மாற்றுறதுக்காக வளர்த்திட்ருக்குறோம். அந்த குஞ்சுகளை தான் நீங்கள் பார்த்துட்ருக்கீங்க. இதுக்கு முன்னாடி நான் வந்து அந்த லைனேஜ், அதாவது பரம்பரை வியாதி சளி சுக்காடி வர கோழிகளுடைய குஞ்சுகள் வந்து இந்த அளவுக்கு ஹெல்த்தியாக இல்லை பெருவடையில் பொறுத்த வரைக்கும். அதுவாக 3.5 கிலோவிலேருந்து 4 கிலோ இருக்கிற சேவலும் 2.5 கிலோவிலேருந்து 2.75 இருக்கிற சேவல் தான் நம்ம நிறுத்தி வளர்த்திட்ருக்குறோம். இந்த சேவல்கள் மட்டும் இந்த டைப் மட்டும்தான் நல்லா வளருமா அப்படின்னு கேட்டிங்கன்னா அப்படி கிடையாதுங்க. ஹெவி சைஸில் இருக்கிறது நல்லா வளரும். அதுக்கான காரணம், நான் நிறுத்தி வளர்த்தாமல் இருக்கிறதுக்கான முதன்மையான காரணம், ஒரு ஈத்துக்கு இன்னொரு ஈத்து இருக்கிற இடைவெளி அதிகம், குஞ்சு பிரிப்பு திறன் குறைவு, அதில் கொஞ்சம் நோய் எதிர்ப்பு தன்மை குறைவு. அதுலேயும் நோய் எதிர்ப்பு சக்தி அதிகமாக இருக்கிற கோழிகளும் இருக்குது. பட் பெரும்பாலும் அது வந்து குறைவாக இருக்கிற காரணத்தினால நம்ம அதிக சைஸ் போகாமல், அதாவது 3.5லேருந்து 4 கிலோ சேவலும் பெட்டைகள் வந்து 2.5லேருந்து 2.75 இருக்கிற கோழிகளும் வந்து வளர்க்குறதுனால ஈத்துகளுக்கு இடைவெளி வந்து குறைவாக இருக்கும், குஞ்சு பறிப்பு திறன் அதிகமாக இருக்கும். அது மூலிமா வந்து நமக்கு நோய் எதிர்ப்பு சக்தியும் கூட நல்லா பெட்டராகவே இருக்கிற காரணத்தினால இதை இந்த குஞ்சுகளை வாங்கிட்டு போயிட்டு வளர்த்துறவங்களும், அதாவது வளர்த்த தெரியாதவங்களும் கூட இதை நல்ல முறையில் வளர்த்து லாபம் பெற அளவுக்கு இருக்கும். நான் அதுக்கு முன்னாடி வந்து இடைவெட்டு கோழிகளை வளர்த்துட்டு இருக்கும்போது அப்படி தான். இது வரைக்குமே குஞ்சு வளர்த்த கோழி குஞ்சுகளை வளர்த்த அனுபவம் இருக்காது. அவங்கக்கிட்ட அந்த ப்ரூடிங் செட்டப் இப்படி இப்படி பண்ணிட்டா போதும் அப்படிங்கிற மாதிரி சொல்லுவோம். அதே மாதிரி அந்த கோழிகளை நல்லா வளர்த்துருவாங்க. ஸோ அந்த மாதிரியான லைனேஜ் தான் நான் இப்போ பண்ணிகிட்ருக்கிறேன். இந்த குஞ்சுகளோட ஹெல்த் அந்த அளவுக்கு நல்லா இருக்குதுங்க, ஆக்டிவாக இருக்குது. எந்த சளி கம்ப்ளைண்ட்டும் இல்லாமல், சுக்காடி நோய் இல்லாமல் நல்லா ஹெல்த்தியாக வளர்ந்துட்டுருக்குது. ஸோ இதை உங்களை அடுத்த தாய்க்கோழியாக மாற்றி இந்த தாய்க்கோழிகளில் வர குஞ்சுகளை நான் தான் விற்பனை செய்யும்போது நம்மளுடைய பேர் வந்து நிரந்தரமாக இருக்கும் அப்படிங்கிற காரணத்தினால நான் வெளியில் எங்கேயும் தாய்க்கோழிகள் வாங்காமல் நம்ம தாய்க்கோழிகளே லேட்டானாலும் பரவாயில்ல, நம்ம குஞ்சுகளே வளர்ந்து அந்த தாய்க்கோழிகளோட குஞ்சுகளை விற்பனை செய்யணும். அப்படின்னா தான் வாங்கிட்டு போகிறவங்களுக்கும் லாபகரமாக இருக்கும் அப்படிங்கிற அடிப்படையில் இப்போ நான் இதை பண்ணிகிட்ருக்கிறேங்க.
nattukolivalarpu நல்ல லாபகரமாக இருக்கும் வருங்காலத்தில் அப்படின்னு நான் அடித்து சொல்கிறதுக்கான காரணம், கள நிலவரத்தில் எந்த அளவுக்கு அது போயிட்டுருக்குங்கிறதும் எனக்கு தெரியும். அதே மாதிரி ஒரு நாட்டு கிராஸ் கோழியை வந்து ஒரு மாற்றத்துக்காக நம்ம வாங்கி சாப்பிடலாமேன்னு ஒரு கறிக்கடையில் போய் வாங்கினேங்க. அந்த கோழியை வாங்கி சாப்பிட்டது பிராய்லர் கோழிக்கும் அந்த கோழிக்கும் எந்த ஒரு வித்தியாசமும் இல்லை. அந்த கறி சுவையில் ரெண்டும் ஒரே மாதிரி தான் இருக்குதுங்க. ஆயிரம் இருந்தாலும் நம்ம மேய்ச்சல் முறையில் இருக்கிற நாட்டுக்கோழிகளோட கறி சுவைக்கு கிராஸ் கோழி ஆகட்டும் பிராய்லர் கோழி ஆகட்டும் எதுவுமே ஈடு இணை ஆகாதுங்க. நாட்டுக்கோழி கறி சாப்பிட்டா தொடர்ந்து அதை தான் சாப்பிட தோணுங்க. அது வந்து நான் அனுபவபூர்வமாக பார்த்துருக்குறேன், மக்கள் மூலியமாகவும் அதை தெரிஞ்சிருக்கிறேன். இது உங்களுக்கும் தெரிஞ்ச விஷயந்தான். அதனால் ஒரு சுவையும் முக்கியம், அதே நேரத்தில் ஆரோக்கியம் முக்கியங்கும்போது மக்கள் கண்டிப்பாக அதை நாடி வந்துகிட்டே தான் இருப்பாங்க. அதனால் தேவைகள் இருந்துகிட்டே தான் இருக்கும். அதனால் நம்ம நாட்டுக்கோழி வளர்ப்பை நல்ல முறையில் வளர்க்க கற்றுக்கிட்டாலே கண்டிப்பாக நல்ல லாபகரமான ஒரு சூழ்நிலையை தாங்க கொண்டு போகும். இந்த வீடியோவின் மூலம் உங்களுக்கு ஒரு நம்பிக்கை கிடச்சிருக்கும் அப்படிங்கிறது தான் என்னோடய நம்பிக்கை. மீண்டும் ஒரு காணொலியில் சந்திப்போம். அதுவரை பறம்பு விவசாயத்துடன் இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.